ஹாய் வியூவர்ஸ் வெல்கம் டு இட்லி சட்னி சாம்பார் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி முறுக்கு போன வீடியோவில் முறுக்குக்கு மாவு எந்த மெத்தடில் பண்ணணும்னு நான் செஞ்சு காட்டியிருப்பேன் அந்த மாவை வச்சு இன்றைக்கி முறுக்கு எப்படி செய்யலான்னு செஞ்சு காட்டப்போரை வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம் முறுக்கு மாவுங்க இன்றைக்கி நான் எடுக்க போகிறது இந்த உலகுக்கு ரெண்டு உலக்கு அளவுக்கு நான் முறுக்கு மாவு எடுத்துக்க போகிறேன் அதை தான் இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிறோம் இப்போ வந்து நான் ரெண்டு உலகுக்கு முறுக்கு மாவு எடுத்திருக்கேன் அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் இதுலேயே சேர்த்துருக்கேன் அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன் இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன் அதை இதோட சேர்த்துடலாம் நீங்க கருப்பு எள்ளு யூஸ் பண்ணா சீரகம் கூட அதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம் மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம உப்பு செக் பண்ணிடலாம் இப்போ வந்து தண்ணி சேர்த்து நம்ம பிசைய ஆரம்பிச்சிடலாம் தண்ணி ஆரம்பத்துலேயே ரொம்ப நிறையா ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைய ஆரம்பிக்கணுங்க இது வந்து எந்த பதத்தில் மாவு இருக்கணும்னா இடியாப்ப மாவு பதத்துக்கு மாவை வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும் ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது கரெக்டான பதத்தில் இருந்தாலும் நம்ம முறுக்கு பிளிகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிடலாம் ஓரளவுக்கு பசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாவோடு சேர்க்கிறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்து வச்சுருக்கேன் அதையும் நம்ம இதோட சேர்த்து பிசைஞ்சிடலாம் ரெண்டு உலக்கு மாவுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஒருவேளை பட்டர் இல்லைன்னா சூடான எண்ணெய் நான் முறுக்கு முறுக்குப்புளிக காய வச்சிருக்கோம்ல அதில் கூட கொஞ்சமாக சூடான எண்ணெயை ஊற்றி கூட நம்ம பிசைஞ்சு எடுத்திருக்கலாம் இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பசஞ்சிடலாம் கரெக்டான பதத்துக்கு நான் பிசைஞ்சாச்சு மாவு வந்து ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க கரெக்டான பதத்தில் சாஃப்ட்டாக இருந்தால் தான் முறுக்கு புளியது கரெக்டாக இருக்கும் இப்போ பாருங்கள் நான் பிசைஞ்சிட்டேன் மாவு பார்த்திங்கன்னா நல்லாவே சாஃப்ட்டாக இருக்குது இந்த பதத்துக்கு இருக்கணும் இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சுங்க அடுத்து வந்து நம்ம முறுக்கு ஒளக்கு எடுத்துடலாம் முறுக்கு உலக்கில் புளிகிறதுக்கு முன்னாடி லைட்டாக எண்ணெய் எடுத்து இது ஃபுல்லாக தடவிடலாங்க மொதல் தடவை தடவைனா போதும் இது வந்து முறுக்கு தட்டில் வந்து மூணு கண் இருக்க மாதிரி நான் எடுத்திருக்கேன் நான் சின்ன கன்று தான் எடுத்திருக்கேன் அப்போ தான் வந்து முறுக்கு சீக்கிரம் வேகம் பெருசெல்லாம் கொஞ்சம் வேக லேட் ஆகும் இதிலே நான் எண்ணெய் தடவிட்டேன் இப்போ வந்து முறுக்கு மாவை வந்து அதில் வந்து போட்டுடலாம் முத தடவை எண்ணெய் தடவைனா மட்டும் போதுங்க அடுத்தடுத்து மாவு சேர்க்கும் போது எண்ணெய் தடவணும்னு அவசியம் இல்லை இப்போ வந்து நான் முறுக்கு புளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன் இது காஞ்சிச்சான்னு பார்த்துடலாம் பாருங்கள் எண்ணெய் வந்து கரெக்டான சூடில் இருக்குது போட்டோன்னே மேலே வந்துடுச்சு இப்போ வந்து நம்ம முறுக்கு புளிய ஆரம்பிச்சிடலாம் முறுக்கு புளிகிறதுக்கு இந்த கரண்டியில் லைட்டாக எண்ணெய் தடவிடலாம் இதுவும் மொதல் தடவை தடவைனா போதும் அடுத்தடுத்து தடவை வேணாம் முறுக்கு வந்து இப்போ புளிஞ்சிடலாம் அதே மாதிரி முறுக்கு புளியும் போது அந்த மாவு வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடாது கொஞ்சம் தள்ளி தள்ளி கேப்போடு இருக்கணும் ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சாலும் நம்மளுக்கு வந்து வேகாது கடைசி இது பண்ணும்போது லைட்டாக அமைக்கி விட்டுட்டு எண்ணெயில் போட்டுடலாம் அந்த கடைசி இதை அமுக்காமட்டோம்னா எண்ணெயில் போடும்போது அதை வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும் அதனால் லைட்டாக அமுக்கிட்டு போட்டுருங்க நான் வந்து முதல் தடவைனால ஒரு முறுக்கு தான் புழிஞ்சு போட்டிருக்கேன் இது நல்லா வெந்துருச்சு பார்த்திங்கனாலே தெரியும் நான் இன்னொரு தடவை பண்ணி காமிச்சிடுறேன் உங்களுக்கு முறுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடாதுங்க தள்ளி தள்ளி இருக்கணும் கடைசி இதை லைட்டாக அமைக்கிட்டு இப்போ எண்ணெயில் போட்டுடலாம் நான் வந்து கல்லெண்ணெய் எடுத்திருக்கேன் நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அதே மாதிரி நான் எடுத்திருக்க சட்டிக்கு வந்து மூணு முறுக்களவு தாங்க வேகும் நீங்கள் எந்த சட்டி எடுக்கிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி முறுக்கை வந்து புழிஞ்சு போட்டுக்கலாம் அதே மாதிரி மாவு வந்து நான் கம்மியாக ரெண்டு உலகுக்கு தான் எடுத்துருக்கேன் நம்ம முன்னாடியே மாவு நிறையா போட்டு பிசைஞ்சிட்டோம்னா நம்ம புழிஞ்சு போட்டு எடுக்கிறக்குள்ளாட்டே அந்த மாவு வந்து காஞ்சிரும் அதனால நீங்கள் நிறையா போடாமல் ரொம்ப கம்மியாகவே போட்டு பிசைஞ்சு எடுத்துடுங்க இப்போ பார்த்தீங்கன்னா நான் முத போட்ட முறுக்கு வந்து வெந்துருச்சு ஏன்னா அடுத்த ரெண்டு முறுக்கு வந்து நிறைய நொற தழுது பாருங்க இதில் வந்து நொறை வந்து அடங்கிருச்சு நொறை அடங்கிடுச்சுன்னா முறுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம் இந்த மாதிரி கரெக்டாக எடுத்துக்கணும் இப்போ முறுக்கு வெந்துருச்சு இதை எடுத்துடுறேன் நல்லா முன்னாடி பின்னால் நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக விட்டு எடுக்கணுங்க மாதிரி அடுப்பை வந்து ரொம்ப ஃபுல்லாக வச்சிடக்கூடாது ஸ்லோவாகவும் வச்சிடக்கூடாது மீடியமில் வச்சு எடுக்கணும் இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயுமே பாருங்கள் நுறம் எதுவுமே இல்லை பாருங்கள் மொ நொரம் வந்து நல்லாவே அடங்கிடுச்சு இப்போ வந்து நம்ம இதை எடுத்துடலாம் முறுக்கு வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கவே இல்லை மாவு ரொம்ப தண்ணி மட்டும் பசைஞ்சிடாதங்க ஏன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும் பாருங்கள் கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கலை இப்போ வந்து நான் லைட்டாக உடச்சி காட்டுறேன் முறுக்கு தொட்டனிமே ரொம்ப நல்லாவே உடையுது பார்த்தீங்களா பாருங்கள் சூப்பராகவே நல்லா வருது பாருங்கள் முறுக்கு வந்து நல்லா முறு முறுன்னு இருக்குது ஸோ முறுக்கு வந்து இப்போ ரெடியாயிருச்சு அவ்வளவுதாங்க முறுக்கு ரெடி இந்த தீபாவளிக்கு இந்த மெத்தடில் முறுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்பவே சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ வியூவர்ஸ்